வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ரிஷப ராசி மற்றும் மிதுன லக்னம் கொண்டவர்கள் ஒரு தனித்துவமான, நேர்மையான, மனோதிடமுள்ள ஆளுமையை உடையவர்கள். இவர்களின் வாழ்க்கை என்பது நிலைத்தன்மையும் நுட்பமான சிந்தனையும் கலந்த ஒரு நெகிழ்வான பயணமாகும். ரிஷபத்தின் நிலைத்த தன்மை இவர்களுக்கு ஒரு உறுதியான அடித்தளத்தை வழங்குகிறது. அதே சமயம் மிதுனத்தின் சுறுசுறுப்பு, அறிவு தேடல் மற்றும் தகவல் பரிமாற்ற திறன் இவர்களை எப்போதும் ஒரு புதிய அனுபவத்தை எதிர்நோக்கும் மனப்பான்மையுடன் வைத்திருக்கிறது. இவர்கள் பேசும் வார்த்தைகளில் தெளிவு, நகைச்சுவை, அறிவு மற்றும் ஒருவித ஈர்ப்பு சக்தி காணப்படும்.
ஒருவர் இவர்களுடன் ஒரு பேச்சு தொடங்கினால் அதை நிறைவு செய்வதற்குள் இவர்களிடமிருந்து நிறைய பயனுள்ள தகவல்களையும் நல்ல உணர்வுகளையும் பெற்றுவிடுவார்கள். இவர்கள் மிகவும் பொறுமை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஏதாவது ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தும் பொழுது அதில் முழுமையாக தோய்ந்து போகும் பண்பும், அதே நேரத்தில் பல விஷயங்களில் ஒரே நேரத்தில் ஈடுபடக்கூடிய மனச்சித்திரமும் இவர்களிடம் காணப்படும். அழகு மற்றும் அமைதிக்கு அளவில்லா பாசம் கொண்ட இவர்களுக்கு இசை, ஓவியம், வடிவமைப்பு மற்றும் பாரம்பரிய கலை வடிவங்கள் மீது அதிக ஈர்ப்பு இருக்கும். அந்த ஆடம்பரமான வாழ்க்கை வேண்டும் என்ற ஆசையுடன் கூட அதனை அடைவதற்காக அவர்கள் செய்யும் உழைப்பில் எந்த விதமான சோம்பல் இல்லாமல் முழுமையாக ஈடுபடுவார்கள். இவர்கள் மிகுந்த குடும்ப பாசம் கொண்டவர்கள். பெற்றோர்கள், சகோதரர்கள், மனைவி, கணவன் மற்றும் குழந்தைகளுடன் நல்ல உறவு பேணுவார்கள். குடும்பத்தில் ஒருவருக்கேனும் சிரமம் ஏற்பட்டால் அதனை தாண்டி நிற்கக்கூட தயாராக இருப்பார்கள். குடும்ப உறவுகளை கட்டிக்காப்பதில் மிகுந்த நுட்பம் இவர்களிடம் காணப்படும். குழந்தைகள் இவர்களது வாழ்நாளின் முக்கியமான பாகமாக இருப்பார்கள். அவர்களுக்கு நல்ல கல்வி, ஒழுக்கம் மற்றும் வாழ்க்கை நிலை தருவது குறித்த உறுதி மிகுந்ததாக இருக்கும். குழந்தைகளின் சிறு செயல்கள் கூட இவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும். தொழில் வாழ்க்கையில் ரிஷபராசியின் உறுதி மற்றும் மிதுன லக்னத்தின் நுட்பம் இணைந்து இவர்களை பல்துறை திறமைகள் கொண்டவர்களாக மாற்றுகிறது. தொழில், வணிகம், கல்வி, தகவல் தொடர்பு, ஊடகம் மற்றும் நிதித்துறைகளில் இவர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் உருவாகும். சிறந்த நிர்வாகத்திறன், எளிமையாக தகவலை பகிரும் மனப்பான்மை மற்றும் ஒழுக்கமான செயல்பாடு இவர்களை மற்றவர்களிடையே தனித்தன்மையுடன் காட்டும். ஒரு நிறுவனத்தில் அவர்கள் இருந்தால் அவர்களின் திறமையை மேலாளர் மட்டுமல்லாது சக ஊழியர்களும் உணர்வார்கள். தொழிலில் ஒரு புதிய முயற்சி எடுக்க வேண்டிய நேரம் வந்தால் அந்த ஆடம்பரத்தை விட சந்தர்ப்பங்களை பார்க்கக்கூடிய திறமை இவர்களிடம் இருக்கும். நிதி மேலாண்மை என்பது இவர்களது இன்னொரு முக்கியமான பலமாகும். பணத்தை சேமிக்கவும் லாபம் தரும் முதலீடுகளை தேர்வு செய்யவும் இவர்களுக்கு ஒரு இயல்பு கிடைத்திருக்கிறது. வீண் செலவுகளை தவிர்ப்பதிலும் குடும்ப நலனுக்காக மட்டுமே செலவு செய்வதிலும் இவர்களின் சிந்தனை மிக தெளிவாக இருக்கும். நிலம், வீடு போன்ற நிலைத்த சொத்துகளில் முதலீடு செய்வதில் ஆர்வம் காட்டுவர். பங்குச் சந்தை, மொத்தமாக வருமானம் ஈட்டும் வாய்ப்புகள் பற்றியும் ஆர்வமாக இருப்பார்கள். ஆனால் மிகுந்த சிக்கனத்துடன் கவனமாக செயல்படுவார்கள். எதிர்கால நிதிநிலை குறித்து திட்டமிடல், சேமிப்பு, வருமானம் பெருக்கம் ஆகியவற்றில் தெளிவான திட்டங்களுடன் நடப்பார்கள். உடல் நலத்தின் மீது நல்ல கவனம் செலுத்துவார்கள். உடல் வலிமை, நோய் எதிர்ப்பு சக்தி ஆகியவை இயல்பாகவே இருப்பதால் அவர்கள் பெரும்பாலும் ஆரோக்கியமாக இருப்பார்கள்.
இருப்பினும் கழுத்து மற்றும் தொண்டை சம்பந்தமான சில சிறிய பிரச்சனைகள், தைராய்டு மற்றும் நரம்பு தொடர்பான சிக்கல்கள் ஏற்பட்டால் அதனை உடனடியாக கவனித்து வைத்திய உதவி பெறுவர். மன அழுத்தம் இவர்களுக்கு உடலை பாதிக்கக்கூடியதால் தியானம், யோகா மற்றும் இயற்கை வைத்தியத்தில் நம்பிக்கை வைத்து அதை சமாளிப்பார்கள். அவர்களின் உணவு பழக்க வழக்கங்களில் சீர்மை இருக்கும். சத்துள்ள உணவு, நேர்மையான நித்திய நெறிகள் மற்றும் எளிமையான வாழ்க்கை முறைகள் இவர்களின் ஆரோக்கியத்தின் குறிய அடிப்படை. பயணங்கள் இவர்களின் வாழ்வில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும். புதிய இடங்களை பார்க்கும் ஆர்வம், புதிய கலாச்சாரங்களை அனுபவிக்க நினைக்கும் சிந்தனை மற்றும் மனிதர்களை புரிந்து கொள்ளும் ஆழ்ந்த விருப்பம் இவர்களை பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். ஒரு இடத்தில் நீண்ட நேரம் இருக்க இவர்களுக்கு சலிப்பை தரும். புதியதொரு சூழலில் தங்களை மீண்டும் கண்டுபிடிக்க விரும்பும் தன்மை இவர்களுக்கு உண்டு. ஆன்மீக பயணங்கள், வாராந்திர சுற்றுலா பயணங்கள் மற்றும் கல்வி சார்ந்த பயணங்கள் போன்ற பல்வேறு வகையான பயணங்களில் ஈடுபடுவார்கள். மொத்தத்தில் ரிஷபராசி மற்றும் மிதுன லக்னம் கொண்டவர்கள் மிகவும் நுணுக்கமான, நம்பிக்கைக்குரிய, பணிவான, அறிவாற்றல் மிக்க மற்றும் வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க விரும்பும் ஆளுமைகள். உறுதியாகவும் நுட்பமாகவும் செயல்படும் இவர்களை யாரும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஒருமுறை நெருங்கினால் அவர்களின் அற்புதமான ஆளுமை அனைவரையும் கவரும். அவர்களின் வாழ்நாள் பயணம் சவால்கள் இருந்தாலும் மன அழுத்தங்களை சமாளிக்கும் தைரியம், எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் எதிர்நோக்கும் சக்தி மற்றும் விடாமுயற்சி மூலம் அவர்கள் எப்போதும் முன்னேறுவார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.